அனைவருக்கும் வணக்கம். மன அழுத்தத்தை சமாளித்தல். நான் திருமதி ஜிஜி பெனிட்டா, நூலகர், Saint James academy. இன்றைய தலைப்பு மன அழுத்தத்திற்கான பொதுவான காரணங்கள். அன்றாட வாழ்க்கையில் மன அழுத்தம் ஒரு பொதுவான காரணி ஆகும். மன அழுத்தம் என்பது இனிமையான, விரும்பத்தகாத, சலிப்பான அல்லது ஆர்வமான எந்த ஒரு நிகழ்விற்கும் மனமும் உடலும் எதிர்வினையாக்கும். மன அழுத்தத்திற்கான பொதுவான காரணங்கள் அனைவருக்கும் பொதுவானவை. நிகழ்வை மாற்றுவது நம் சக்தியில் இல்லை என்றால் ஒருவரின் அணுகுமுறையை மாற்றலாம். உங்கள் உணர்வுகளை, பிரச்சனைகளை பெற்றோர், ஆசிரியர், நம்பகமான நண்பர்களுடன் மாற்றலாம். மன அழுத்தத்திற்கான சில பொதுவான காரணங்கள் இங்கே. ஒன்று, வேலை தொடர்பான மன அழுத்தம். வேலை பாதுகாப்பு, கடுமையான பணிச்சுமை, சக ஊழியர்கள் அல்லது நிர்வாகத்துடன் மோதல்கள், நீண்ட வேலை நேரம், அங்கீகாரம் அல்லது பாராட்டு இல்லாமை. இரண்டு, நிதி அழுத்தம். கடன், வேலையின்மை, போதிய வருமானம் இல்லை, நிதி பாதுகாப்பின்மை, எதிர்பாராத செலவுகள். மூன்று, உறவு அழுத்தம். குடும்ப மோதல்கள், நட்புகள், சமூக தன்மை, தொடர்பு முறிவுகள். நான்கு, உடல் நலம் மற்றும் ஆரோக்கியமான மன அழுத்தம். நாள்பட்ட நோய், வலி மேலாண்மை, மனநல கவலைகள், ஊட்டச்சத்து மற்றும் உணவு முறை, உடற்பயிற்சி. ஐந்து, கல்வி அழுத்தம். தேர்வுகள் மற்றும் தரங்கள், வீட்டுப்பாடம் மற்றும் பணிகள், நேர மேலாண்மை, வெற்றி பெற அழுத்தம், பள்ளி மற்றும் வாழ்க்கையை சமநிலைப்படுத்துதல். ஆறு, சுற்றுச்சூழல் அழுத்தம். காலநிலை மாற்றம், இயற்கை பேரழிவுகள், மாசுபாடு, ஒலி மாசு, வாழும் சூழ்நிலை. ஏழு, முக்கிய வாழ்க்கை மாற்றங்கள். திருமணம், விவாகரத்து, நேசிப்பவரை இழப்பது, எட்டு, தொழில்நுட்ப அழுத்தம். சமூக ஊடகங்கள், சைபர் புல்லிங், ஆன்லைன் துன்புறுத்துதல், டிஜிட்டல் ஓவர்லோட், தொழில்நுட்ப போதை. ஒன்பது, சமூக அழுத்தம். சமூக ஊடக அழுத்தம், மற்றவர்களுடன் ஒப்பிடுதல், தவறிவிடுவோமோ என்ற பயம், சமூக கவலை, வெளிநாட்டவர் போல் உணர்தல். பத்து, தனிமைப்பட்ட மன அழுத்தம். சுய சந்தேகம், குறைந்த சுயமரியாதை, தோல்வி பயம், நோக்கம் அல்லது திசையின் பற்றாக்குறை. என் அன்பான நண்பர்களே, நினைவில் கொள்ளுங்கள், ஒவ்வொருவரும் மன அழுத்தத்தை வித்தியாசமாக அனுபவிக்கிறார்கள். மேலும் ஒருவருக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்துவது மற்றவருக்கு ஒரே மாதிரியாக இருக்காது. ஒவ்வொருவரும் தனித்துவமானவர்கள். எனவே உங்களுக்கு எது சிறந்தது என்பதை கண்டறிய வெவ்வேறு நுட்பங்களை பயன்படுத்தி பாருங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.